ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சனிக்கிழமை. சனிக்கிழமைன்னு சொன்னாலே நமக்கு ஞாபகம் வரத்து பெருமாள் தான் வருவார். நாங்களும் இன்றைக்கி எங்கள் ஊரில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு தான் போயிருந்தோம். நான், என்னுடைய சிஸ்டர், என்னுடைய பசங்க எல்லாரும் எங்கள் ஊரில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போயிருந்தோம். நாளும் கிழமையும் செய்யாததை நாராயணர் செய்வார்னு சொல்லுவாங்க. பெருமாளின் பக்திக்கு ஒரு பூவே உதாரணமாக சொல்லலாம். அர்ஜுனன் அகந்தையோடு வைத்த மலர்களை ஏற்கவில்லை. ஆனால் பீமனோ ஒரே ஒரு மலரை வைத்தார். அது பெருமாளின் பாதத்திற்கு போய் சேர்ந்தது. நீங்களும் உங்கள் வீட்டு பக்கத்தில் பெருமாள் கோவில் இருந்தால் ஒரே ஒரு துளசி கூட போதும், அதுவே மனதார ஏற்றுப்பார் பெருமாள். கிருஷ்ணருக்கு சத்யபாமா தங்கத்தை பரிசாக கொடுத்தாங்க. ஆனால் அதை கிருஷ்ணர் ஏற்றுக்கலை. ருக்மணி அம்மா ஒரே ஒரு துளசியை கொடுத்தாங்க, உடனே மனதார ஏற்றுக்கிட்டாரு. அதே போல் நீங்களும் ஒரே ஒரு துளசியை கூட மனசார கொடுத்தீங்கன்னா அதை பெருமாள் ஏற்றுப்பார். உங்கள் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸ்ரீராம ஜெயம் எழுதி பழகுங்க. நான் அப்படி தான் பண்ணுவேன். என் பசங்களுக்கும் நான் அப்படி தான் பழகி இருக்கேன். இன்றைக்கி டே இப்படி தான் போச்சு. நெக்ஸ்ட் வரும் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.